வணக்கம் நண்பர்களே, kingvet சேலங்கிற யூடியூப் சேனல் வழியாக உங்களை நான் சந்தித்து என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கேன். இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
இன்றைக்கி தாது உப்பு, மினரல் மிக்சர்னு சொல்லக்கூடிய தாது உப்பு நம்ம கலப்பு தீவனத்தில் சேர்த்தோம். அந்த தாது உப்பு ஏன் அவசியம், அது என்ன இருக்குது, தீவனத்தில் எவ்வளோ இருக்குது, நம்ம எவ்வளோ சேர்த்தணும், அது இல்லைன்னா என்ன ஆகும் அது உடலில் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கால்நடைகளில் உடலில் 3-5% தாது உப்பு பொருட்களாக ஆனது. ஒரு கால்நடை உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு 21 தாது உப்புக்கள் தேவைங்கிறது தெரிய வருது. அந்த தாது உப்புக்கள் வந்து அதனால் உற்பத்தி செய்ய முடியாது, அது உடல்னால. அதனால் அது தீவனத்திலிருந்து வேறு வெளியிலேருந்து அந்த தாது உப்புக்களை எடுத்துக்க வேண்டியிருக்கு. தாது உப்புக்களின் தேவையை பொறுத்து அதை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அதாவது ஆதார பொருட்கள், கால்நடைகளின் தேவை அளவை பொறுத்து இந்த தாது பொருட்களை வந்து பெரும் பேரூட்டச்சத்துக்களும் நுண்ணூட்டச்சத்துக்களும் ரெண்டாக பிரிக்கிறாங்க. அந்த பேரூட்டச்சத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு 7 தாது பொருட்கள் இருக்குது. அது எதுனா கால்சியம், பாஸ்பரஸ், மக்னீசியம் இது மாதிரி ஆகும். நுண்ணூட்டச்சத்துக்குனாக்கா அதில் ஒரு 14 தாது பொருட்கள் இருக்குது. அது இரும்பு, அயோடின், கோபால்ட் இந்த மாதிரி இருக்கும். இந்த பேரூட்டச்சத்தானது எலும்பு மற்றும் திசுக்களின் வளர்ச்சி, உடலில் உள்ள திரவங்கள், பாடி ஃப்ளூயிட்னு ரத்தம், இந்த மாதிரி இதுக்கு தான் ஒரு அங்க பொருளாக விளங்குது. அது வந்து நம்ம உடலில் கார அமிலத்தன்மையை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு உபயோகப்படுது. ரத்த அழுத்தம், திசுக்களில் மின்சார அதாவது கண்டக்டிவிட்டி பயன்படுது. நரம்புடைய செயல்பாட்டுக்கு முக்கிய பங்கு வகிக்குது இந்த பேரூட்டச்சத்துக்கள். நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து உடல் திசுக்களில் மிக குறைந்த அளவில் தான் உள்ளது. அது வந்து உடம்புல ஒரு பல என்சைம் மற்றும் ஹார்மோன் உங்களை நிணநீர் உற்பத்திக்கு பயன்படுது. தாமிரம், துத்தநாகம் இந்த தாதுப்பு வந்து தாது பொருட்கள் புரோஜெஸ்ட்ரான், ஈஸ்ட்ரோஜன் போன்ற ஹார்மோன் உற்பத்திக்கு தேவையாக இருக்குது. மங்கனீஸ், ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்ட்ரான் ஹார்மோன் உற்பத்திக்கு அவசியமாக இருக்குது. இரும்பு வந்து இரும்பு சத்து கருமுட்டை உற்பத்திக்கும் ஓவரி சரியாக வேலை செய்யறதுக்கும் தேவையாக இருக்குது. செல்லினியம் வந்து கன்று என்ற மாடுகளில் கர்ப்பப்பையை சுருங்கி பழைய நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு ரொம்ப அவசியமாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப கம்மியான அளவில் தேவைப்பட்டாலும் அது கிடைக்கலனாக்கா அது வந்து கால்நடைகளுடைய பால் உற்பத்தி திறனையும் அதனுடைய ரீப்ரொடக்டிவ் அதாவது கன்று போடுற, குட்டி போடுற அந்த இனவிருத்தியெல்லாம் வந்து மிகுந்த அளவில் பாதிக்கப்படுது. அதனால தான் தாது உப்பு வந்து கால்நடைகள் உடல் பராமரிப்புக்கும் வளர்ச்சிக்கும் உற்பத்திக்கும் இனப்பெருக்கத்துக்கும் ரொம்ப முக்கியம். பேரூட்டச்சத்துன்னு நம்ம சொன்ன அந்த கால்சியம், பாஸ்பரஸ் வந்து அதிக எலும்புகளில் இருக்குது. அது விட்டமின் டியோட சேர்ந்து அது கால்நடை உடலில் சேருது. அந்த கால்சியம் இருந்தால் தான் நம்ம எலும்புகள் வந்து பலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதிகப்படியான கால்சியம் இருக்கிறப்ப அது வந்து எலும்புகளில் சேகரிக்கப்படுது. பால் கொடுக்குற மாடுகளில் இந்த பாலுக்கு தேவையான கால்சியம் சத்து வந்து அந்த எலும்புல வந்து தேவையான அளவு அதை எடுத்துக்குது. அதனால் கால்சியம் சத்து அவசியம் தேவை இப்போ கறவை மாடுகளுக்கு. இந்த கால்சியம் பாஸ்பரஸ் வந்து ஒரு விகிதத்தில் இருக்க உடல்நிலையில் கால்நடைகள் தீவனத்தில் வந்து எந்த அளவு தாது உப்புக்கள் அளவு இருக்குங்கிறத பார்க்கலாம். பசுந்தீவனத்தில் வந்து 1.2 முதல் 2.5% வரைக்கும் தாது உப்பு இருக்குது. உலர் தீவனங்களில் ட்ரை பவுடரில் 6 முதல் 6.5% வரைக்கும் தாது உப்புக்கள் இருக்குது. தானிய வகைகளில் 1.5லேருந்து 4.5% வரைக்கும் தாது உப்பு இருக்குது. தானிய உபப்பொருட்களில் 4.5லேருந்து 5.5% வரைக்கும் தாது உப்புக்கள் இருக்குது. இறைச்சி தூளில் 15% அளவுக்கு தாது உப்புக்கள் இருக்குது. இந்த தீவனத்தில் உள்ள தாது உப்புக்கள் பெரும்பாலும் சிறுகுடலில் தான் உறிஞ்சப்படுது. பல நேரங்களில் போதிய அளவு தாது உப்புக்கள் இந்த தீவனத்தில் இருந்தாலும் தாது பற்றாக்குறை கால்நடைகளுக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. உதாரணமாக தீவனத்தில் அதிகமான அளவு கால்சியம், மெக்னீசியம், இரும்பு போன்ற தாது பொருட்கள் இருந்துச்சுனாக்கா அது குடலில் வந்து சிறுகுடலில் பாஸ்பரஸ் உபயோகத்தை அப்சார்ப்ஷனை குறைச்சிருது. மேலும் தீவனப் பொருட்களில் உள்ள ஆக்சலேட்டு, ஃபைட்டிக் அமிலம், சல்ஃபேட்டுகள் மற்றும் பாஸ்பேட்டுகள் அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கால்சியம் செரிமானத்தை ஜீரணத்தை குறைக்குது. ஆகவே தாது உப்பு கலவை சரியான அளவில் கலப்பு தீவனத்தில் சேர்க்கணும். அது எவ்வளோ சொல்கிறாங்களோ அந்த பரிந்துரைப்பட்ட பறிக்கப்பட்ட அளவுக்கு மேலேயோ அந்த மாதிரி அது குறைச்சோ தாது உப்பை கொடுக்கக்கூடாது. சரியான அளவு தான் கொடுக்கணும். தாது உப்பு பற்றாக்குறை ஏற்படும் போது உடல் வளர்ச்சி குறைவு, இனப்பெருக்க கோளாறுகள் மற்றும் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பொதுவாக வணிக நிறுவனங்களில் வந்து நாம் வாங்கக்கூடிய கலப்பு தீவனம், அடர் தீவனத்தில் அவங்க ஏற்கனவே தாது உப்பு கலவை போட்டு தான் அந்த தீவனத்தை தயார் பண்ணுறாங்க. அந்த மாதிரி அந்த தீவனத்தை கொடுக்குறப்ப நம்ம தனியாக தாது உப்பு கலவை போட தேவையில்லை. ஆனால் நாம் தனியாக உற்பத்தி பண்ணுற தீவனம், அது இல்லாமல் தவிடு, புண்ணாக்கு, பொட்டு இந்த மாதிரி தானியத்தை வச்சு நம்ம சொந்தமாக கலந்து பயன்படுத்துகிறப்ப தாது உப்பு கலவை தினமும் 30லேருந்து 50 கிராம் கண்டிப்பாக கொடுக்கணும்.
அந்த தாது உப்பு கலவையோட தினமும் 30 முதல் 50 வரை சாதாரண உப்பும் தீவனத்தோட கலந்து கொடுக்கணும். கால்நடைகளுக்கு தினசரி எவ்வளவு தாது உப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லலாம். கன்றுக்கு வந்து தினசரி 5 கிராம் அளவுக்கு தினசரி தாது உப்பு கலவை சேர்த்தணும். கிடாரிகளுக்கு 15லேருந்து 20 கிராம் பர் டே ஒரு நாளைக்கு தாது உப்பு சேர்த்தணும். கறவை மாடுகள், சினை மாடு, காளைகளுக்கு வந்து 30லேருந்து 50 கிராம் தினமும் வந்து தாது உப்பு கலவை சேர்த்தணும். கறவை வற்றிய மாடு எருதுகளுக்கு வந்து 25 கிராம் வந்து 30 கிராம் வந்து தினமும் தீவனத்தில் தாது உப்பு கலவை சேர்த்தணும். இந்த தாது உப்பு கலவை வந்து தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் வந்து தயாரித்து வெளியிட்டிருக்காங்க. அவங்க வந்து 2 வகையான தாது உப்புகள் கொடுத்துருக்காங்க. எல்லாம் கலந்த தாது உப்பு ஒன்று, அது இல்லாமல் இன்னும் ஸ்மார்ட் மினரல் மிக்சர்னு ஒன்று கொடுக்குறாங்க. அது வந்து வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த தாது உப்பு கலவை வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கிற கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து இந்த தாது உப்பு கலவையை கொடுக்குறாங்க. அது மற்ற வணிக நிறுவனங்கள் கொடுக்குற தாது உப்பு கலவையோட விலை குறைவாக இருக்கும். நீங்கள் அவங்கள அணுகுனீங்கன்னா அவங்ககிட்ட இருந்து இந்த தாது உப்பு கலவைகளை பெறலாம். அவங்க எந்தெந்த ஆராய்ச்சி பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் முகவரியை வந்து நான் இப்போ கொடுத்துருக்கேன், அங்கே நீங்கள் கேட்டு பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம் நேயர்களே.
இந்த வீடியோ கீழே உங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் கருத்துக்களையும் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் தான் என்னுடைய அடுத்த பதிவுகள் இருக்கும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் ராஜா. நன்றி.